வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜ்குமார். CPT KANI HEMA REAL ESTATE சார்பாக மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ லேண்டு பார்க்க வந்திருக்கிறீங்க, அது எங்கே இருக்குன்னு சொல்கிறாங்க. திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் வட்டம் கள்ளிமந்தயம் டு தொப்பம்பட்டி பைபாஸ் ரோட்டிலிருந்து கட் ரோடு பேசுங்க. அந்த பைபாஸ் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா லேண்டுக்கு கரெக்டாக 1 கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இருக்குது இந்த லேண்டு. மொத்தம் எத்தனை ஏக்கர் என்னென்ன இருக்குன்னு அப்படியே லேண்டு வீடியோக்குள்ளே போகும்போது சொல்கிறாங்க. இது கட் ரோடுங்க. இந்த கட் ரோடு பார்த்தீங்கன்னா 300 அடி இருக்குதுங்க ரோடு பேஸ். அப்படியே லேண்டுக்குள்ளே வந்தாச்சுங்க. நல்லா செம்மண் பூமிங்க. அந்த பனை மரம் தெரியுதாங்க, அதான் புளி அத்துமாலுங்க. தின்னுடல் நிலையாக இருக்குங்க. பூமி நல்லா இருக்குங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 9 ஏக்கருங்க. இந்த நிலம் வந்து 9 ஏக்கர் நிலம் இருக்குது. கிணறோ போரோ சர்வீஸோ கிடையாதுங்க, வெறுங்காடு தானுங்க. நல்லா செம்மண் பூமிங்க. ஊரடி தோட்டமாக இருக்குதுங்க. பக்கத்தில் ஊருக்கு ஊர் இருக்குதுங்க, பெரிய பெரிய ஊர் இருக்குங்க. எல்லா வசதியும் இந்த ஏரியா பக்கத்தில் இருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா சரியாக 1 கிலோமீட்டர் தொலைவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குங்க. இதோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரின் விலை 25 லட்சம் சொல்கிறாங்க. விலை நெகோசியபிளுங்க. விலை குறைச்சிக்க வாய்ப்பு இருக்குதுங்க. கம்பெனி கட்டுவதற்கும் பிளாட் போடுவதற்கும் விவசாயம் செய்கிறதுக்கு சிறந்த இடமுங்க. இந்த லேண்டு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஊர் இருக்குதுங்க. ஆட்கள் நிறைய இருக்கிறாங்க. ஊரடி தோட்டமாக இருக்குதுங்க. பைபாஸ்லேருந்து சரியாக 1 கிலோமீட்டர் தொலைவு தாங்க இந்த பூமியே அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல செம்மண் பூமியாக இருக்குதுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். என்றும் உங்கள் ராஜ்குமார்.